Guru Peyarchi palangal 2016-2017. மேஷம். குரு பகவான் துன்முகி வருடம் ஆடி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை உத்திரம் 2ஆம் பாதத்திற்கு தனது சிம்ம வீட்டு சஞ்சாரத்தை முடித்துக்கொண்டு கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் பலன்களை இங்கு பார்ப்போம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ரோகஸ்தானத்திற்கு குடிபுகப் போகிறார். குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் 12ஆம் இடத்தின் அதிபதி ஆவார். 6ஆம் இடத்தில் குரு அமரலாமா என்று பயப்பட வேண்டாம். 6இல் குரு அமர்ந்தாலும் அவர் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை 12ஆம் இடத்தையும் இரண்டு இடத்தையும் பார்வை செய்கிறார். இதனால் இந்த இடங்கள் பலம் பெற்று யோகத்தை செய்ய போகிறது. இதுவரை உங்கள் பேச்சை துச்சமாக மதித்தவர்கள் இனி உங்கள் வாக்கை வேத வாக்காக எடுத்துக்கொள்வர். தன தானியம் உங்களை நாடி வரும். பேச்சால் எதையும் சமாளித்து பிரச்சனைகளை ஓவர்டேக் செய்து கொண்டு போய்விடுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வெளிநாடு தொடர்பால் நல்ல ஆதாயம் உண்டு. தொழில்துறையில் உள்ளவர்கள் நல்ல முன்னேற்றம் பெறுவர். இதுவரை காசு இல்லையே என்று கைப்பிசைந்து கொண்டிருந்த நீங்கள் கரன்சி என்ன போகிறீர்கள். விரயங்கள் தவிர்க்கப்படும். தேவையற்ற செலவுகள் குறையும். மருத்துவ செலவும் குறைந்துவிடும். ரோகஸ்தானம் என்று சொல்லப்படும் 6ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். தொழில் ரீதியில் அநேக சங்கடங்கள் வந்த வண்ணம் இருக்கும். கடன்களில் சிக்கித் தவிக்கும் நிலை கொடுக்கும். நோய் நொடிகளை அள்ளி வழங்குவார் குரு பகவான். எதிரிகளை அதிகமாக சந்திக்கும் காலமாக இருக்கும். தொழில், உடல்நிலை மற்றும் குடும்ப இவை அனைத்தையும் பாதிப்பார். அலைச்சலை பெருக்குவார். 8ஆம் வீட்டு ராகு குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்குவார். கேது பேசும் பேச்சில் கவனம் தேவை. எதையோ பேச நினைத்து அது பெரிய சண்டையில் போய் முடியும். ஆகையால் நாவடக்கம் தேவை.